Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை தடுமாறி விபத்து ஏற்படும். மதகுரு ஒருத்தர் விமானத்துல பயணம் செஞ்சிட்டு இருந்தாரு. விமானம் நடுவானில் பயணித்து கொண்டிருந்த போது பணிப்பெண் எல்லாருக்குமே வரவேற்பு பானமாக விலை உயர்ந்த மதுபானத்தை கொடுத்து உபசரித்தபடி வந்து கொண்டிருந்தாங்க. அவ்வாறே பணிப்பெண் மதகுருவிடம் மதுக்கோப்பையை நீட்டினாங்க. அவர் வாங்க மறுத்து விட்டாரு. அதற்கு பணிப்பெண், ஐயா, எங்கள் விமானத்தில் பயணிக்கிற ஒவ்வொருவருக்குமே நாங்கள் கொடுக்கும் உயர்தர மரியாதை இது, நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க அந்த பணிப்பெண். அதற்கு மதகுரு சொன்னாரு, அம்மா, உங்கள் அன்புக்கு நன்றி, இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு. பணிப்பெண் விடுவதாவே இல்லை. அவங்க சொன்னாங்க, உலகிலேயே விலை உயர்ந்த மது வகை இது, கொஞ்சம் குடித்தா அப்புறம் விடவே மாட்டீங்க அப்படின்னு. அப்போதும் மதகுரு ஏற்றுக்கொள்ளவே இல்லை. பணிப்பெண் கடைசியாக சொன்னாங்க, இவ்வளவு தூரம் நான் சொன்னதற்காகவாவது ஒரு துளியேனும் பருகுங்களேன் அப்படின்னு. அதற்கு குரு சொன்னாரு, அம்மா, நான் ஒரு சிந்தனையாளன், மதுவெல்லாம் பருக மாட்டேன். வேண்டுமென்றால் நீங்க ஒண்ணு செய்யுங்க, இதை விமானி ஓட்டி இருக்கார்ல அவருக்கு கொடுத்துருங்க அப்படின்னு. அவர் அப்படி சொன்னதுதான் தாமதம். பணிப்பெண் அதிர்ந்து போய் விட்டாரு. அவரு அந்த மதகுருவை பார்த்து, ஐயோ, பனியில இருக்கிற விமானி எப்படி மது அருந்த முடியும்? இதை அவர் குடித்தா அவர் புத்தி தடுமாறி விமானம் விபத்துக்கு உள்ளாகுமே, உயிர்கள் பறிபோகுமே அப்படின்னு பதறினார். மதகுரு சொன்னாரு, சகோதரி, வாழ்க்கையுமே இப்படிப்பட்டதுதான். தகாத காரியங்களை செய்தால் புத்தி தடுமாறி விபத்து நேரிடும். வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது மிகவும் உயர்ந்த விஷயம். நல்ல குணங்களுடன் இறை பக்தியுடன் வாழ்கிற வாழ்வே தரமான வாழ்க்கை அப்படின்னு சொன்னாரு அந்த மதகுரு. இதை கேட்டு அந்த பணிப்பெண் முழு அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த மதகுருவையும் வணங்கி அவங்க அங்கிருந்து கிளம்பியும் சென்றாங்க. இந்த கதையில சொல்லப்படுற நீதி மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இலவசம் அப்படிங்கிற பேர்ல நிறைய விஷயங்களை விளம்பரத்துக்காக நம்ம மேல போட்டு திணிக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம தடுக்கணும் அப்படின்னா நம்மளோட மன உறுதியும் இறைத்தன்மையும் இருப்பது முக்கியமானது. அப்படி இருக்கும்போது எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத நம்ம மனசு தீர்க்கமான முடிவு எடுக்கிறதுக்கான சூழ்நிலைகளுக்கு வரும். அதற்கான பக்குவங்கள் நமக்கு கிடைக்க தியானம் நமக்கு சிறந்த முறையில வழிவகுக்கும். மனப்பக்குவம் அடைந்த பிறகு மனசு சஞ்சலப்படவும் படாது. அப்பொழுது நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்திலையும் தடுமாறி நமக்கு விபத்து ஏற்படாது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.